இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு முக்கிய ஆயுதமாக பார்க்கப்படுவது BrahMos missile, Bharat quadcopter, Akash surface to air missile, Tapas Russian drones and இதை விட ஒரு முக்கியமான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்தியாவுடைய பவர்ஃபுல் வெப்பனான அக்னி சிக்ஸ். இந்த அக்னி சிக்ஸ் அஃபீஷியலாக யூஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலுமே அந்த அணு ஆயுதம் ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன். இதனால தான் நிறைய உலக நாடுகள் நம்மளை பார்த்து பயப்படுது. பட் இந்த ஆயுதங்களுடைய இருப்பிடம், இதோடைய டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது, சில அஃபீஷியலுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு நம்முடைய அஃபீஷியல்ஸ் இதை சீக்கிரட்டாக தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு இதை பத்தின எல்லா டீட்டெயிலுமே போயிருக்கிறதா உளவுத்துறைக்கு ஒரு தகவல் வருது. பட் எங்க இருந்து இந்த தகவல்கள்லாம் போயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கும்போது தான் நம்முடைய ஆர்மிக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தயாரிக்கக்கூடிய ஒரு இந்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லப்படுற டிஃபென்ஸ் அண்ட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ல ஒரு முக்கிய சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பாகிஸ்தான் நாட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே எல்லாருக்குமே பெரிய ஷாக்காக தான் இருக்கு. இந்த டிஆர்டிஓல தான் நம்முடைய அப்துல் கலாம் ஐயாலாம் வேலை பார்த்திருக்காரு. அக்னி சிக்ஸ் சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சிகள்லாம் இதுக்காக பண்ணியிருந்திருக்காரு. இது கூடவே இந்த டிஆர்டிஓ நிறுவனத்துல இருந்து தான் ஆள் இல்லாத ஆயுதங்களை ஏற்றி செல்லக்கூடிய விமானங்கள்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு டெக்னாலஜில ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் தான் இந்த டிஆர்ஓ டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் நம்முடைய சயின்டிஸ்ட் ஒருத்தர் விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. யார் இந்த சயின்டிஸ்ட், எப்படி அவர் சிக்கினார் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். இது நார்மலா ஒரு சயின்டிஸ்டுக்கு மட்டும் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு கூட கண்டிப்பா நடக்கலாம். அதனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற புனேல தான் இந்த பிரதீப் குருல்கர் அப்படின்றவர் பிறந்திருக்காரு. இவருடைய மனைவி பெயர் பாரதி. இவங்க ஒரு டாக்டர். இந்த தம்பதியினருக்கு ஒரு மகன். அந்த மகனுடைய பெயர் கேஆர். அவர் ஒரு இன்ஜினியர் மற்றும் மியூசிஷியனா இருக்காரு. இந்த பிரதீப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் புனேல இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்திருக்காரு. இதன் பிறகு ஐஐடி கான்பூர்ல மேற்படிப்புலாம் முடிச்சிருந்திருக்காரு. அடுத்தபடியாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல புனேல இருக்கிற இந்திய நாட்டுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்டோடைய டிஆர்டிஓ நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருந்திருக்காரு. அங்க ஆரம்பத்தில் இவர் வெஹிக்கிள் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல ஜாயின் பண்ணியிருந்திருக்காரு. அதன் பிறகுதான் ஆர்மி ரிலேட்டடா இருக்கிற மிசைல்ஸ் எல்லாத்துலயுமே இவர் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய மிசைலுக்கு இவர் டிசைன்லாம் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு டேலண்டான சயின்டிஸ்டும் கூட. அப்துல் கலாம் ஐயா கூட இவரும் சேர்ந்து வேலை பார்த்ததாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த சயின்டிஸ்ட் நிறைய அவார்ட்லாம் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாங்கியிருக்காரு. அப்படி பெரிய மதிப்பு இருக்கிற இந்த பிரதீப்புக்கு தான் சரியா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல plus double four triple eight double six five four அப்படின்ற யூகே நம்பர்ல இருந்து whatsapp ல ஒரு மெசேஜ் ஒன்று வருது. அந்த மெசேஜ்ல அப்படி என்ன இருந்திருக்குன்னா, this beautiful Indian girl from London அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. அது கூடவே நீங்க இந்தியாவுக்காக வேலை பார்க்கறதுக்காக நான் ரொம்பவே பெருமைப்படுறேன், எனக்குமே இந்த டெக்னாலஜி மிசைல் சம்பந்தமான விஷயங்களை கத்துக்கணும்னு ஆசை, நானும் அது சம்பந்தமா இங்க லண்டன்ல சில கோர்சஸ்லாம் படிச்சுக்கிட்டு வரேன், நான் ஒரு என்ஆர்ஐ அப்படின்ற மாதிரி இன்ட்ரோ பண்ணி இருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் அவங்களுடைய பெயர் ஜாரா டாஸ் குப்தா அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பிறகு இந்த ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் நல்லா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரதீப்புமே அடிக்கடி இவர் தனியா இருக்கிறதுனால இந்த பெண் கூட மெல்ல மெல்லமா நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. அவருமே சில டீச்சிங்லாம் பண்றாரு. நாளை பின்ன இந்த டீச்சிங் ஒரு கட்டத்தில் நட்பா மாறி அந்த நட்பு காதலாகவும் மாறி இருந்திருக்கு. இந்த காதல் அதோட நிக்காம ஒரு இன்டிமேட் சாட் அளவுக்கு போயிருந்திருக்கு. இந்த இன்டிமேட் சாட் வந்ததுக்கு பிறகுதான் பிரதீப்புக்கு வந்து இந்த சாரா ஒரு செக்ஸியான போட்டோ அனுப்புறாங்க. அதுல வந்து முகம் எதுவுமே தெரியாது, மார்பு பகுதி இடுப்பு பகுதி அப்படின்ற மாதிரி தான் போட்டோஸ் எடுத்து அந்த பொண்ணு அனுப்பி இருந்திருக்கா. இதனால இந்த பொண்ணை இவர் பயங்கரமா நம்ப ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருமே நெருக்கமா இருக்கிற மாதிரியான இன்டிமேட் சாட் தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க. இதனால பிரதீப்புக்கு முழுக்க முழுக்க இந்த பெண் மேல நம்பிக்கை வர ஆரம்பிச்சதுமே அந்த பெண் தினமுமே பிரதீப் கிட்ட, அதாவது அவர் காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து காலைல என்ன சாப்பிட்றாரு, மதியம் என்ன சாப்பிட்றாரு, எங்கெங்கெல்லாம் போறாரு, என்னென்ன கிளாஸஸ்லாம் அட்டன் பண்றாரு முதற்கொண்டு எல்லாத்தையுமே இந்த சாரா கேட்டு தெரிந்து கொள்ளவும் செய்யறான். அப்படி அவங்களுடைய கான்வர்சேஷன் பில்ட் ஆகிக்கிட்டே போகும்போது தான் இந்த இந்திய நாட்டோடைய மிசைல் சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இவர் தன்னை அறியாமலே அவகிட்ட இவர் லீக் பண்ணி இருந்திருக்காரு. அது கூடவே அந்த பொண்ணு ஒரு என்ஆர்ஐ இந்தியன் கேர்ள் அப்படிங்கிறதுனால அவருக்குமே எந்த ஒரு சந்தேகமுமே வரல. அந்த பொண்ணு டெக்னாலஜி சம்பந்தமா தெரிஞ்சுக்கணும்னு தானே ஆசைப்படுறா, அதனால அவளுக்கு நம்ம இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு தான் நினைச்சிருந்திருக்காரு. அவர் அந்த பிரம்மோஸ் மிசைல வேலை பார்த்திருந்திருக்காரு, சக்தி மிசைல வேலை பார்த்திருந்திருக்காரு. இது சம்பந்தமான டெக்னாலஜி அந்த பொண்ணு மெல்ல மெல்லமா கேட்கிறா. இது கூடவே அடிக்கடி இன்டிமேட் சாட்டு, வீடியோ கால் பேசுறது, அந்த வீடியோ கால்லையுமே முகம் தெரியாம செக்ஸியா சாட் பண்ணிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கிற சமயத்தில் தான் இந்த பிரம்மோஸ் மிசைலை வந்து நான் தான் டிசைன் பண்ணேன், என்னுடைய டெக்னாலஜி தான் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றின சில கிளாஸஸும் எக்ஸ்பிளனேஷனும் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு நாள் இவர் டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டில் இருந்தபடியே மெசேஜ் பண்ணியிருந்திருக்கார். உடனடியாக சாரா அந்த டெக்னாலஜி என்ன, அதை பற்றி எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்கா. ஆன்லைனில் என்னால் சொல்ல முடியாது, நம்ம நேரில் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், ரஷ்ய நாட்டுக்கு அரசு சார்பாக நான் போக வேண்டிய சில வேலைகள் இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து நான் லண்டன் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த பிரதீப் சாரா கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. ஜாராவுமே அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருந்திருக்கா. ஆனால் நாட்கள் நகர நகர இவர்கிட்ட இருந்து நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சாரா கிட்ட போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும்போது தான் தான் ஒரு ஹனி ட்ராப் பண்ணப்பட்டிருக்கோமே அப்படிங்கிறது இந்த சயின்டிஸ்டான பிரதீப்புக்கு தெரிய வருது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் ஹனி ட்ராப் பண்ணுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னாடி தான் இவருக்கு கீழே இருக்கிற சில ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நிறைய கிளாஸஸ்லாம், முக்கியமாக ஹனி ட்ராப் சம்பந்தமான கிளாஸஸ் எல்லாமே எடுத்திருந்திருக்காரு. தான் ஹனி ட்ராப் பண்ணப்படுறோம் அப்படிங்கிறத அந்த ப்ராசஸ் நடக்கும் போதே அவருக்கு தெரியாம இருந்திருக்கு. பட் இதனால சரியா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த பொண்ணுடைய மொத்த கான்டாக்டுமே பிளாக் பண்ணி இருந்திருக்காரு. மேற்கொண்டு உளவுத்துறையில இருந்துமே சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படுது. இவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் அப்படிங்கிறதுனாலையும் அபிஷியலா சில விஷயங்கள்லாம் இவருக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இவருடைய மொபைலை எப்போதுமே கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி கண்காணிச்சதுல ஒரு யூகே நம்பர்ல இருந்து இவருக்கு அடிக்கடி மெசேஜ் வந்ததெல்லாம் தெரிய வருது. ஆனா அதோடைய ஐபி அட்ரஸ் மட்டும் பாகிஸ்தான் நாட்டை காட்டி இருந்திருக்கு. இதனால உளவுத்துறைக்கு பயங்கர சந்தேகம் வந்து அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கும்போது தான் நிறைய டீட்டெயில்ஸை இந்த பொண்ணுக்கு இந்திய நாட்டோடைய ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ் டெக்னாலஜி எல்லாத்தையுமே இந்த பொண்ணுக்கு இவர் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இந்த வழக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தோடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு தான் எடுத்து விசாரிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூறு பக்கம் இருக்கிற இந்த பிரதீப்புக்கு எதிராக இருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்தையுமே திரட்டி மே மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வாக்குல பிரதீப்பை கைது பண்ணியிருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரதீப்புக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலயே ஒரு மெசேஜ் வேற ஒரு ஆபீசர் கிட்ட இருந்து வந்திருக்கு. அந்த மெசேஜை கூட இந்த ஜாரா தான் பண்ணியிருந்திருக்காங்க. ஏன் என்ன பிளாக் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருக்காங்க. அதோடைய ஐபி அட்ரஸ் கூட பாகிஸ்தான் நாட்டை தான் காட்டியிருந்திருக்கு. இதன் பிறகுதான் பிரதீப்பை பத்தி எல்லாத்தையுமே விசாரிச்சு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு கைது பண்ணியிருந்திருக்காங்க. தொடர்ந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் பிரதீப் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் பதினெட்டு முக்கியமான ஆதாரம் டெக்னாலஜி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. ஆர்ம்ஸ் டிபார்ட்மெண்ட்டோடைய இன்ஃபர்மேஷன், ஒரு பிரைவேட் கம்பெனியோடைய சிஇஓடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டோடைய டெவலப்பிங் டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள், இந்திய நாட்டோடைய அடுத்த இருபது வருஷத்தோடைய பிளான் என்ன, அதோடைய டெக்னாலஜி என்ன போன்ற விஷயங்கள், இது கூடவே பிரம்மோஸ் மிசைலோடைய சில டெக்னாலஜி, அதே சமயம் அக்னி சிக்ஸ் எந்த இடத்துல இருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இவர்கிட்ட இருந்து அந்த பொண்ணு திருடி இருக்கா, ஷேர் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இவர் மாட்டிக்கிட்டதுனால இவர் ரஷ்யா போக வேண்டிய ட்ரிப் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருந்திருக்காங்க. இது கூடவே டிஆர்டிஓக்கு சம்பந்தமான ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல இவர் போயிட்டு ஒரு நாள் தங்கியிருந்திருக்காரு. ஆறு பெண்களை அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு வர வச்சு ஒரு நாள் முழுக்க ரொம்பவே ஜாலியாக இருந்திருக்காரு. அந்த ஆறு பெண்களையுமே சிசிடிவி மூலியமா கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட விசாரணை பண்ணதுல ரெண்டு பேர் வந்து இந்த பிரதீப் வலுக்கட்டாயமா எங்க கிட்ட பாலியல் உறவு பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் குற்றச்சாட்டா வைக்கப்பட்டிருந்தாலுமே ஜாரா வந்து ரெண்டு ஆப் லிங்க் அனுப்பி இந்த லிங்கை நீங்க டவுன்லோட் பண்ணுங்க, இந்த டெக்னாலஜி நீங்க யூஸ் பண்றீங்களா அப்படிங்கிறத பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அதை எல்லாத்தையுமே நம்பி அந்த ஆப்பை இவருடைய சிஸ்டத்திலையும் இவருடைய மொபைல்லையுமே இன்ஸ்டால் பண்ணியிருந்திருக்காரு. இதன் பிறகுதான் அவருடைய லேப்டாப்ல இருக்கிற முக்கியமா ஒரு பவர் பாயிண்டை இவர் திருடி இருந்திருக்கா. அந்த பவர் பாயிண்ட்ல ஆகாஷ் மிசைலுடைய டெக்னாலஜி அது சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே இவருடைய சிஸ்டத்துல இருந்து ஆட்டையை போட்டிருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே உளவுத்துறை என்ன ஒரு அலர்ட் கொடுத்துருந்துருக்காங்கன்னா, பாகிஸ்தானில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து ஹனி ட்ராப் பண்ணுவதற்காக ட்ரைனிங் பண்ணுறாங்க. முக்கியமாக பாகிஸ்தானுடைய இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் இது எல்லாத்தையுமே பண்ணது. வருஷத்துக்கு மூவாயிரத்தி நானூறு கோடி கிட்ட இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கி அதில் இந்த ஹனி ட்ராப் பண்ணுவதற்கு உண்டான ஒரு யூனிட்டா ஃபோர் ஒன் டூ அப்படின்ற ஒரு யூனிட்டை நிறுவி அதை லாகூர், கராச்சி, இஸ்லாமாபாத் அப்படின்னு இந்த மூன்று இடங்கள்ல இந்த ஹனி ட்ராப் எப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரியான சில கிளாஸஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. முக்கியமா இந்த ஹனி டிராப்ல சம்பந்தப்படுற பெண்கள் எல்லாமே காலேஜ் படிக்கிற பெண்கள். அப்படி இல்லை ஒர்க்கர்ஸ். இவங்க கிட்ட தான் ஆப்போசிட் டார்கெட் கிட்ட எப்படி பேசணும், எந்த மாதிரி வலிஞ்சு பேசணும், என்னென்னலாம் பண்ணணும் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க ட்ரைன் பண்ணிக்கிட்டு வராங்க. முக்கியமாக இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்திய நாட்டில் இருக்கிற அஃபீஷியல்ஸை தான் ஹனி ட்ராப் பண்ணி அவங்க கிட்ட இருந்து டீட்டெயில்ஸ்லாம் டெக்னாலஜிலாம் திருடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளானாக இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் அந்த ஹனி ட்ராப்பில் சம்மந்தப்படக்கூடிய பெண்களுக்கு இந்தியாவில் இருக்கிற பெண்கள் எப்படி மேக்கப் போடுவாங்க, அவங்களுடைய வீடுகளில் இந்து சாமி ஃபோட்டோலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா ட்ரைனிங்குமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த ட்ரைனிங்ல இவங்க முக்கியமாக மூணு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒன்று லாங் டைம் மெத்தட், இன்னொன்று ஷார்ட் டைம் மெத்தட், இன்னொன்று சைபர் அட்டாக். இந்த லாங் டைம் மெத்தட் அப்படிங்கிறது இந்தியன் அஃபீஷியல்ஸை நிறைய பேரை சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறது. ஒன்ஸ் அவங்க ரிப்ளை பண்ணிட்டாங்கன்னா தொடர்ந்து அவங்க கிட்ட கான்வர்சேஷன் கொடுத்து அவங்க கிட்ட அந்த கான்வர்சேஷனை பில்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். மேற்கொண்டு ஒரு செக்ஸியான ஃபோட்டோஸோ ஒரு அழகான ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அந்த அவங்களுடைய போஸ்ட்டாக வந்து போட்டிருக்கணும். இது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு பிறகு சபலத்தால் சில ஆண்கள் விழும்போது அவங்க கிட்ட இருந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் கறக்கிறது தான் இந்த லாங் டைம் மெத்தட். இதுக்கு அடுத்தபடியாக ஷார்ட் டைம் மெத்தட். இதில் ஒருவேளை அவங்களுடைய டைரக்டா whatsapp கான்டாக்ட்லாம் கிடைச்சதுன்னா டைரக்டா அவங்க கிட்ட பேசி பிரதீப் எப்படி ஹனி ட்ராப் பண்ணப்பட்டாரோ அதே மாதிரி ஹனி ட்ராப் பண்றது. இப்படி ஹனி ட்ராப் பண்ணும்போது ஆப்போசிட் பார்ட்டியில இருந்தும் கூட சில போட்டோஸ் வீடியோஸ்லாம் வரும். அதை எல்லாத்தையுமே சேவ் பண்ணிக்கணும். மறுபக்கம் பிரதீப்புக்கு வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணியிருந்திருக்கானா, அவன் அனுப்புற போட்டோஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ண சொல்லியிருந்திருக்கா. யாராவது பார்த்துருவாங்க, அதனால டெலீட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இன்டியூஸ் பண்ணியிருந்திருக்கா. ஆனா ஜாரா மட்டும் எந்த ஒரு போட்டோஸுமே டெலீட் பண்ணவே இல்லை. பின் நாட்கள் அதை வச்சு மிரட்டும் போது தான் அவர் தான் ஹனி ட்ராப் பண்ணப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதே உணர்ந்திருந்திருக்காரு. இந்த மெத்தடை ஷார்ட் டைம் மெத்தடை இவங்க பயன்படுத்துவாங்க. மூன்றாவதா அந்த சாட் மற்றும் போட்டோஸை வந்து காட்டி மிரட்டும் போது அவங்க ஒத்துக்கலைன்னா டைரக்டா சைபர் அட்டாக் பண்றது, அவங்களுடைய சிஸ்டமை ஹேக் பண்றது, மொபைலை ஹேக் பண்றது, அவங்களுடைய நிறுவன போட்டோஸ் எல்லாத்தையுமே முதல்ல அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய whatsapp க்கு ஒரு ஜிப் ஃபைலாக அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும்போது அவங்களுடைய போட்டோஸும் இருக்கும், அது கூடவே சில மால்வேரும் இருக்கும். இதனால எப்படி இருந்தாலுமே அந்த டார்கெட் பண்ணப்பட்ட ஆள் வந்து ஓப்பன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வரும்போது ஹேக் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியாமலே அந்த மால்வேர் எல்லாத்தையுமே டச் பண்ணிடுவாங்க. இதனால ஈஸியாக அவங்களுடைய கம்ப்யூட்டர்ல இருந்து எல்லா டெக்னாலஜி டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு இந்த குரூப் வந்து திருடிடும். இப்படி தான் ஹனி ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே உளவுத்துறை வந்து ஒரு அலர்ட்லாம் கொடுத்துருந்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பிரதீப் கூட தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹனி ட்ராப் சம்பந்தமான சில கிளாஸஸ்லாம் கூட எடுத்திருந்திருக்காரு. ஆனால் கடைசியில் அவரே அந்த வலையில போய் விழுந்திருக்காரு. இந்த மாதிரி ஹனி ட்ராப்ல பிரதீப் மட்டும் மாட்டல, நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நம்முடைய முக்கியமான அஃபீஷியல்ஸ், சோல்ஜர்ஸ், நேவி ஆஃபீஸர், ஆர்மியில இருக்கிற முக்கியமான அஃபீஷியல்ஸ், இந்த டிஆர்டிஓ சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இந்த பாகிஸ்தானுடைய ஹனி ட்ராப் ஏஜென்ட் கிட்ட மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சர்வே ஒன்று சொல்லுது.
தொடர்ந்து பிரதீப்புக்கு எதிராக இருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்தையுமே ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் வந்து கலெக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. மேற்கொண்டு தற்போதைக்கு இவரை ஜெயிலில் அடைச்சிருந்திருக்காங்க. இந்த வழக்கு இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இடையில கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவர் பெயிலாம் கேட்டிருந்திருக்காரு, கொடுக்க முடியாதுன்னு நீதிமன்றம்லாம் சொல்லியிருந்திருக்கு. பிரதீப் கிட்ட எதனால இதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது, நான் தனியாக இருக்கிறதா அந்த பெண் யூஸ் பண்ணிக்கிட்டா, என்னுடைய சபலத்தை பயன்படுத்தி என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இவ திருடிட்டா, நான் வேணுமுனே இதை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் பொதுவாக இந்த மாதிரியான வழக்குகளை என்ஐஏ அப்படி இல்லைன்னா சிபிஐ தான் வந்து வேலை பார்க்கும். ஆனால் பிரதீப்போடைய வழக்கில் ஏன் இவர்கள் வரல அப்படின்ற மாதிரியான சில கொஸ்டின்லாம் எழுப்பப்பட்டுச்சு. அதில் சில ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்ல இருக்காரு, அதனால தான் சிபிஐயோ என்ஐஏவோ டைரக்டா வந்து இவர் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணல, மகாராஷ்டிரா ஸ்டேட்டோடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு தான் இவரை போய் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கப்படுது. பட் என்னதான் யார் வந்து விசாரிச்சாலுமே இந்த பிரதீப் பண்ணது குற்றம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருந்திருக்கு. அவர் தன்னை மறந்து இந்திய நாட்டோடைய ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பட் இவ்வளோ படித்த இவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட்டுக்கே இப்படி சபலத்தால் ஒரு ஹனி ட்ராப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்லாம் நடக்குதுன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதனால் நாளை பின்ன இது நமக்கு கூட நடக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இந்த ஹனி ட்ராப்பில் சிக்காமல் ஒரு சேஃபான ஜோனில் இருக்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நீங்கள் இந்த சயின்டிஸ்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சம்பவத்தை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அதை பற்றின விஷயங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கூட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை மறுநாள் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.